அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மரங்களின் நண்பன். சரியாக மணி இரவு 7 மணி. ஒரு மென் தூறல். இந்த தூறல்லையும் இவ்வளவு வவ்வால்கள் வந்து ரொம்ப ஒரு அற்புதமாக பயணிச்சிட்டு இருக்கு. தன்னோட உணவு தேடலை தொடங்கியிருக்கு. கண்கள் இருந்தும் பார்வைகள் இல்லாத இந்த வவ்வால்கள் ஒரு இறைவனின் அற்புத படைப்பு. ஒவ்வொரு படைப்புகளுக்கும் பின்னாடியும் அது வாழ்தலுக்கான யுக்தியை வந்து இயற்கை அதுக்குள்ளே மறைச்சி வச்சிருக்கு. எவ்வளவு சூழ்நிலைகளையும் நாம் ஒவ்வொரு நாள் பொழுதிலும் நாம் வந்து இன்று வந்து நம்ம ஒரு நாள் முழுக்க உழைத்து விட்டு படுக்கலாம் அல்லது நம்ம ஓய்வெடுக்கலாம்னு நினைக்கும் போது இந்த உயிர்கள் இந்த மழையெல்லாம் வந்து பொருட்படுத்தாமல் தொடர்ந்து உணவு தேடலுக்காக பயணிக்கிறது. ரொம்ப ஒரு ஒரு அற்புதமான வாழ்வியல். மகரந்த சேர்க்கைக்கான ஒரு அற்புதமான விஷயம் இந்த வவால்கள்ட்ட இருக்குது. பல ஆயிரம் கிலோமீட்டர் கூட இது பயணித்து தன்னோட வீடுகளை திரும்புது பல கிலோமீட்டர்கள். இந்த பழந்தண்ணி வவால்களால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. முக்கியமாக இந்த விதை பரவல்கள் காடுகளில் வனங்கள்லேயும் இந்த விதை பரவல் அருமையாக நடக்குது. ஆயிரக்கணக்கான வவால்கள் கூட்டம் கூட்டமாக இரையை தேடி பயணிச்சிட்டு இருக்கு பாருங்கள். நாம் தான் ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் எல்லா உயிர்களும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. பஞ்சபூதங்களும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. மனிதர்களுக்கு மட்டும்தான் ஓய்வு தேவைப்படுகிறது. ஆனால் இந்த வவால்களுக்கும் இந்த இயற்கைக்கும் ஓய்வே இல்லை. அது மற்றவர்களுக்காகவும் மற்ற உயிர்களுக்காகவும் இந்த உலகத்தில் அது பயணிச்சுக்கிட்டே இருக்குது தொடர்ந்து. இதுங்கள்ட்டேருந்து நம்ம இவர்கள்ட்டேருந்து கற்றுக்க வேண்டிய பாடம் நிறைய இருக்குது. தொடர்ந்து நம்ம கற்றுக்கொள்வோம். சக விலங்குகளோடும் மிருகங்களோடும் பறவைகளோடும் இந்த வாழ்வியலை பகிர்ந்து கொள்வோம். ரொம்ப அற்புதமான ஒரு யதார்த்தமாக இந்த மாடியில் வரும்போது இந்த உயிரினங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நாம் இன்னும் உழைக்க வேண்டும், இன்னும் இந்த சமூகத்திற்காக நிறைய பணிகளை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதை இந்த பாலூட்டிகள் வவால்கள் நமக்கு இன்றைய ஒரு பாடம் எனக்கு சொல்லிக் கொடுத்துருக்கு. தொடர்ந்து இந்த சுற்றுச்சூழலை பற்றி அறிவோம். நான் உங்கள் மரங்கள் என்பன். மரங்கள் என்பவர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம், அரியலூர் மாவட்டம், முத்துகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.